Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி இந்த வருஷ ரம்ஜான் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 12லேருந்து 15 பேர் தாராளமாக சாப்பிட்ற மாதிரி மட்டன் பிரியாணி பாஸ்மதி ரைஸ் வச்சு செய்ய போகிறோம். ட்ரெடிஷ்னல் மெத்தடில் சேர்த்து போட்டு செய்கிற பிரியாணி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மட்டன் கிரேவிலேயே அரிசி சேர்த்து செய்கிற பிரியாணி, அந்த ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தேவையான எல்லா பொருட்களுமே எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கையில் இதோட அளவுகளை நான் சொல்கிறேன். தாளிக்கிறதுக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ட்ரெடிஷ்னலாக நான் யூஸ் பண்ணுற பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி அளவு பார்த்திங்கன்னா 1.5 கிலோ பாஸ்மதி அரிசியும் 1.75 கிலோ அளவுக்கு மட்டனும் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். மட்டன் பார்த்திங்கன்னா பிரியாணி பீஸ் அப்படின்னு சொல்லி போட்டு வாங்கிக்கோங்க. கொஞ்சம் ஓரளவு பெரிய சைஸாக இருக்கும். நல்ல எலும்பு கொழுப்புல பீஸாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதுதான் பிரியாணிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். பிரியாணி மசாலாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணி பண்ணால் தான் ரொம்ப ருசியாக இருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3 பொருள் மட்டும் வச்சு சேர்த்து செஞ்ச பிரியாணி மசாலா தான். இதோட ரெசிபி ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன், லிங்கும் கொடுக்குறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நார்மலாக நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி அரைச்சாலுமே பிரியாணிக்கு வந்து இஞ்சி ஜாஸ்தியாக வச்சு பூண்டு கம்மியாக வச்சு அரைங்க. அதுதான் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி அரைக்கலைன்னா கூட இந்த தடவை அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் லாங் கிரெயின் பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். நான் யூஸ் பண்ணுறது இந்தியா கேட் கிளாசிக் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எதுனாலும் நான் லாங் கிரெயின் அல்லது XXXL பாஸ்மதின்னு வரும் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல விரிஞ்சு ரைஸ் உங்களுக்கு நல்ல கணிசம் கொடுக்கும். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பொருள் சேர்க்கக்கூடாது. பட்டை, சுருள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து இந்த பே லீவ்ஸ், இது மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். 1.5 கிலோ அரிசி, 1.75 கிலோ மட்டன். முதல்ல அரிசியை ஊற வைக்காதீங்க, நான் எப்போ ஊற வைக்கணும்னு சொல்கிறேன். ஒரு 150 ml நெய் சேர்த்துக்கலாம். 200 ml எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கோங்க. கடைசியில் தம் போடுறதுக்கு ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் நெய் தேவைப்படும். சூடானாக்கில் தாளிப்பெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு 7-8 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, சுருள் பட்டை, லேஸ் பட்டை, சின்ன சின்ன துண்டாக தான் எடுத்திருக்கேன். அதோட ஒரு 6 ஏலக்காய், 5 கிராம்பு, ஒரு 4-5 பே லீவ்ஸ் சின்ன சின்ன லீவ்ஸாக சேர்த்துருக்கேன். இது பொரிஞ்சாக்கில் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். வெங்காயத்தோட அளவு பார்த்தீங்கன்னா 600 கிராம் அளவுக்கு வெங்காயம். இதை நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்ல நீல மிளகாவாக இருந்ததுனால 5 சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் 7 கூட சேர்த்துக்கலாம். பிரியாணிலேயே ரொம்ப முக்கியமான ஸ்டெப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வதங்குறது தாங்க. வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாகவும் ஆகிடக்கூடாது, நல்ல ஒரு கோல்டன் கலர் வர்ற மாதிரி வதக்கி விட்டுக்கணும். நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி இந்த கலர் வந்தால் போதுங்க. இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஒரு 200 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு வச்சு அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி பிரியாணிக்கு இஞ்சியோட அளவு ஜாஸ்தியாக வச்சு அரைச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நெய்யில் நல்லா வதங்கின பிறகு நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறோம். நல்ல காரமான மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். மட்டன் வெந்த பிறகு நம்ம காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் நம்ம ரைஸ் சேர்க்கறதுக்கு முன்னால் சேர்த்துக்கலாம்.
நான் சொல்கிற இதே ஆர்டரில் நீங்கள் சேர்த்து பாருங்கள். பிரியாணி நல்ல நேச்சுரலாகவே நல்ல கலராக வரும். நீங்கள் கலர் பொடி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியோட அளவு பார்த்திங்கன்னா 450 கிராம் தக்காளி சேர்த்துக்கிறோம். ஒரு 2 கைப்பிடி மல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். இதை ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். தக்காளியில் உப்பு சேர்க்கல நல்லா மசிஞ்சு வெந்து வரும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் 2 தடவை உப்பு சேர்ப்போம். முதல்ல தக்காளியில் மட்டனுக்கு தேவையான உப்பு சேர்க்கலாம். அப்புறம் ரைஸ் சேர்க்கறதுக்கு முன்னாலே நம்ம உப்பு அட்ஜஸ்ட் பண்ணுவோம். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3 சேர்த்த பிரியாணி மசாலா 4 டீஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். இப்போ ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். 1 டீஸ்பூன் அளவுக்கு பின்னால் சேர்த்துக்க போகிறோம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு குறைஞ்ச தீயில ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருந்தா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம மட்டன்லாம் சேர்க்க போகிறோம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிட்டு இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். 300 ml அளவுக்கு கட்டியான தயிர் சேர்த்துக்கிறேன். நார்மல் புளிப்புள்ள தயிர் தான். அதிக புளிப்பு இருந்தால் வேணால் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த புளிப்பு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். தயிர் நல்லா அந்த தக்காளி கலவையோடு மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரியணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி 1.75 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து வச்சுருந்தேன். அதை இதோடு சேர்த்துடலாம். முதல்ல தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். மட்டன் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடணும். அந்த மட்டனில் உள்ள தண்ணி வெளியில் வர ஆரம்பித்த பிறகு தான் நம்ம மட்டனுக்கு தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். இப்போ நம்ம பாஸ்மதியை ஊற வச்சுக்கலாம். டைம் கரெக்டாக இருக்கும். பாஸ்மதி அரிசியை ஒரு 2 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு 40 மினிட்ஸ் வரைக்கும் கூட ஊற வைக்கலாம். 5 நிமிஷம் மட்டன் லோ ஃப்ளேமில் போட்டு வச்சாச்சு. இப்போ தண்ணி சேர்த்து மட்டனை வேக வச்சுக்கலாம். மட்டன் வேக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 3 மெத்தடில் பண்ணலாம். முதல்ல வந்து ப்ரெஷர் குக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கிரேவி அப்படியே குக்கருக்கு மாற்றிட்டு ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 12 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. இல்லை நீங்கள் வந்து விசில் வைப்பீங்க அப்படின்னா வழக்கமாக வைக்கிற விசிலோட ஒரு விசில் கம்மியாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லை பாத்திரத்திலே வேக வைக்க போகிறீங்கன்னா ஒரு 4-5 கப் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். இது வேகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். நடுவில் நடுவில் கிளறி விட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் போட்டு வேக வச்சுக்கோங்க. மட்டன் நல்ல பதமாக வெந்துட்டு நல்ல உடையாத பதத்தில் இருக்கணும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து ரைஸ் சேர்க்க வேண்டியதுதான். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா 1 கப் பாஸ்மதி அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். லாங் கிரெயின் பாஸ்மதினால நம்ம மட்டன் கிரேவியில் உள்ள தண்ணியும் சேர்த்து தான் கணக்கு பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து அந்த தண்ணியோட அளவு தெரியலனா நீங்கள் பீசஸ் எடுத்துகிட்டு தண்ணியை கப் வச்சு அளந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்திருந்தது பார்த்திங்கன்னா 8 கப் அளவுக்கு ரைஸ் இருந்தது. நான் 16 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மட்டன் கிரேவியில் உள்ள தண்ணி சேர்த்து தான். மட்டன் கிரேவியில் எனக்கு 6 கப் இருந்தது, மீதி 10 கப் தான் நான் சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு காரம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த தண்ணியை நீங்கள் வாயில் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு காரம் தூக்கலாக இருக்கணும். முக்கியமாக உப்பு தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் ரைஸ் கரெக்டாக செட் ஆகும். ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தோட சாறை புழிஞ்சிக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்த பிறகு தான் எலுமிச்சம்பழ சாறு புளியணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு திரும்ப ஒரு கொதி வந்த பிறகு தான் நம்ம அரிசி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். சில சமயம் உங்களுக்கு மட்டன் வேக நேரம் ஆகிட்டு அரிசி ரொம்ப நேரம் ஊறிட்டு இருக்குன்னா நீங்கள் தண்ணியை வடித்து வச்சுடுங்க. ஒன்றும் செய்யாது, தண்ணியை வடித்து வச்சுட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு ரொம்ப போட்டு கிளறக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சின்ன டிப் என்னென்னா, அந்த மேலே வந்து இந்த ஆயில் மிதக்குது பார்த்தீங்களா, இது மட்டன் கிரேவிலையும் நம்ம விட்டுருக்க தயிர் நெய் எல்லாம் சேர்ந்து தான் இதை ஒரு கிண்ணம் போல் எடுத்து வச்சுக்கலாம். இதை தம் போடையில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரும் கலரும் கிடைக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நடுவில் நீங்கள் கிளற போகிறீங்க அப்படின்னா லைட்டாக எடுத்துட்டு லைட்டாக தான் மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப போட்டு கிளறினீங்கன்னா மட்டன் உடஞ்சிடும், அரிசியுமே உடஞ்சிடும். ஜஸ்ட் இப்படி ஒரு 2 தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பார்க்கையில பிரியாணியில் அரிசியில் வந்து கலர் இல்லாத மாதிரி இருக்கும், கரெக்டாக செட் ஆகிடும். இந்த மாதிரி ரைஸுக்கு மேலே ஒரே ஒரு லேயர் தான் தண்ணி நிற்கிது. இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டோன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நல்ல ஒரு கனமான தோசைக்கல்ல நான் ஏற்கனவே வந்து சூடேற்றி போட்டிருக்கேன். அடுப்பில் இன்னொரு அடுப்பில் போட்டிருக்கேன். அதை இந்த அடுப்புக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்ல தீயை வந்து குறைவாக வச்சுக்கணும். இருக்கிறதுலே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பிரியாணி பாத்திரத்தை மேலே ஏற்றி லைட்டாக அடியோட ஒரு மிக்ஸ், அடியில் போய் ஒட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். மல்லி புதினாலாம் போட வேண்டியது இல்லைங்க, அதெல்லாம் முதல்ல போட்டது போதும். நெய்யும் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா அந்த கிரேவி தண்ணி, அதையும் இதில் போட்டுக்கலாம். இந்த கிரேவி மேலே ஊற்றையில் ஒரு நல்ல ஒரு வாசமும் கிடைக்கும் உங்களுக்கு. கலருமே ரொம்ப நல்லாயிருக்கும் நேச்சுரலாகவே. நெய் சேர்த்துட்டு டைட்டான மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி உங்களுக்கு டைட்டாக இல்லாட்டி நம்ம வந்து நான் இன்றைக்கி ஃபாயில் பேப்பர் போட்டுக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி கூட ஃபாயில் பேப்பர் போட்டுக்கலாம். ஃபாயில் பேப்பர் போட்டு மூடி போட்டு மேலே ஏதாவது வெயிட் வச்சுருங்க. இது அப்படியே குறைஞ்சி தீயில ஒரு 15 நிமிஷம் தம்மில் இருக்கணும். 15 நிமிஷம் முடிஞ்ச உடனே அடுப்பை அணைச்சி வச்சுருங்க. உடனே ஓப்பன் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ஒரு 15-20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா ரைஸ் சூப்பராக செட் ஆகிருக்கும். தம்மு முடிஞ்சு அடுப்பு அணைச்சி 15 நிமிஷம் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணுறேன். பிரியாணி பார்க்கையிலேயே உங்களுக்கு தெரியும், நல்லா உங்களுக்கு கலர் பாருங்கள். நம்ம எந்த கலர் பொடியும் போடல, நல்ல கலர் செட் ஆகிருக்கும். அரிசியும் மட்டனும் உங்களுக்கு பஞ்சு மாதிரி வந்திருக்குங்க. அந்த மட்டன் கிரேவிலேயே ரைஸ் குக் ஆகிருக்கிறதுனால நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ இதில் ஒரு டிப் என்னென்னா, நம்ம இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க ஓப்பன் பண்ணி உடனே கிளறதுக்கு பதிலாக ஒரு 5 நிமிஷம் கழித்து கிளறினீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட உடையாமல் அப்படியே கிடைக்குங்க. நீங்களும் இதே அளவுகளோட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.